அனைவருக்கும் வணக்கம். பெருமாள் கோவில்களில் போய் நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அந்த மாதிரி பெருமாள் கோயிலில் பெருமாளை தரிசனம் செஞ்ச பிறகு பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு சடாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரீடத்தை வந்து ஒவ்வொருத்தங்க தலையிலையும் வச்சு எடுப்பாங்க. எதற்காக அந்த சடாரி வைக்கிறாங்க, சடாரின்ற பேர் எப்படி வந்தது, அதை ஏன் தலையில் வைக்கிறாங்க அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சடாரி அல்லது சடகோபம் அப்படின்னு சொல்கிறது வந்து திருமாலின் திருப்பாதம் பொறிக்கப்பெற்ற ஒரு கிரீடமாகும். இந்த சடாரி வைணவ கோயில்களில் இறை தரிசனத்துக்கு பிறகு பெருமாளின் திருவடிகளாக பாவித்து பக்தர்களின் தலையில் வைத்து எடுக்கப்படுகிறது. சடகோபன் என்பவர் நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்களை பாடியதால் அவர் நம்மாழ்வார் அப்படின்னு அறியப்படுகின்றார். வைணவர்கள் நம்மாழ்வார்வே திருமாலின் திருவடியாக இருப்பதாக நம்புகிறார்கள். அதனால் திருமால் திருவடி சடகோபம் அப்படின்னு சொல்லுவாங்க. வானமாமலை அப்படின்ற ஒரு திருத்தலத்தில் மட்டும் சடாரியில் வந்து பெருமாள் பாதங்கள் திருப்பாதங்களுக்கு பதிலாக நம்மாழ்வாரின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. பக்தர்களின் தலை மீது சடாரி வைக்கப்படுவதன் பின்னால் உள்ள ஐதீகம் பற்றி ஆன்மீக பெரியோர்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு தடவை வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணன் வந்து சயனக்கோலம் அப்படின்ற உறக்கத்துக்கு செல்ல நிலைமையில் முனிவர்கள் வந்து அவரை தரிசனம் செய்கிறதுக்காக வராங்க. பெருமாள் வந்து சயனக்கோலத்திலிருந்து முனிவர்களை பார்க்கறதுக்காக அவசரமாக கிளம்பி போகிறாரு. அப்போ வந்து அவரோட தன்னுடைய பாதுகையில் ஆதிசேஷன் பக்கத்தில் வச்சுட்டு போயிடுறாரு. அவர் அந்த மாதிரி வச்சுட்டு போனதுமே ஆதிசேஷன் மேலே இருந்த திருமுடியும் சங்கு சக்கரமும் அந்த பாதுகையில் திட்ட தொடங்கியது. பகவானின் திருமுடியை அலங்கரிக்கிற நாங்கள் இருக்கிற இடத்துல நீ எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலவாறாக ஏளனம் செய்தது. அதை கேட்டு மனம் நொந்த பாதுகைகள் விஷ்ணுகிட்ட முறையிடுறாங்க. அப்போ வந்து எனது பார்வையில் எல்லாமே ஒன்று தான், எல்லாருமே சரிசமந்தான், இதை அறியாத சங்கும் சக்கரமும் திருமுடியும் இதற்கான பலனை ஒரு நாள் அனுபவிக்கும் அப்படின்னு விஷ்ணு பகவான் சொல்கிறாரு. இதன் பலனாகத்தான் திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமாவதாரத்தில் சங்கும் சக்கரமும் பரத சத்ருகனா பிறக்கிறாங்க. பாதுகைகளை இழிவுபடுத்திய அவை தம்மோட இந்த பிறப்பில் பாதுகைகளை தம் தலையில் வந்து சுமந்துக்கிட்டு போகிறாங்க. அதனால் பாதுகைகளை தலையில் சுமக்கிறாங்கன்றதை நம்ம ராமாயணத்தில் பார்க்கலாம். அதாவது தந்தையோட வார்த்தைகளை காப்பாற்றுறதுக்காக மர உரி தரித்து வனவாசம் போகிறாரு ஸ்ரீராமன். அப்போது அவரை பிரிய மனசில்லாத அவரோட மனைவியும் அவருடைய சகோதரர் த லக்ஷ்மணனும் உடன் போகிறாங்க.
தசரதன் கைகேயிக்கு கொடுத்த இரண்டு வரங்களை காப்பாற்றுறதுக்காக தன் உயிரினும் மேலான ராமனை கானகம் அனுப்புகிறாரு. இதை அறிஞ்ச பரதன் வந்து தன் தமையன் வனவாசம் போகிறதுக்கு தானும் காரணமாக ஆயிட்டோமே அப்படின்னு மிகவும் வருத்தப்படுறான். அப்போது அயோத்தி ஆள்வதற்கு தமையனுக்கு தான் முழு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காட்டுக்கு வந்து ராமபிரானை சந்தித்து அயோத்தியின் சிம்மாசனத்தை ஏற்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறான். ஆனால் பரதனின் வேண்டுகோளை ராமன் மறுத்துடுறாரு. பரதன் சொல்வது போல் அரசு பொறுப்பை ஏற்றுக்கிட்டா தந்தைக்கு தான் கொடுத்த வாக்கை மீறியது போல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துடுறாரு. அதே நேரத்தில் பரதனுக்கும் நாட்டை ஆள்றதுல விருப்பம் இல்லை. சிக்கலான இந்த நிலைக்கு ஒரு தீர்வாகத்தான் பரதன் வந்து ராமபிரானின் பாதுகைகளை கேட்டு வாங்குறான். தன் தலை மீது வச்சு அது அயோத்தி எல்லையில் இருந்த நந்தி கிராமத்துக்கு வர்றான். ராமன் துறந்த திருவடியை சிம்மாசனத்தின் மீது வைத்து ராமபிரானின் திருவடியை வைத்து பட்டாபிஷேகம் செய்து ராமபிரானின் சேவகனாக ஆட்சி செய்து வந்தார். இந்த கதையின் அடிப்படையில் பகவான் சிரசை அலங்கரிக்கும் திருமுடிக்கு சமமான அளவில் அவரது பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் உயர்ந்தவை என்ற தத்துவ நோக்கில் சடாரி பக்தர்களின் தலை மீது வைக்கப்படுகிறது. அதன் மூலம் ஒருவரது தான் என்ற ஆணவம் அகங்காரம் நீங்கும் என்பதுதான் சடாரியின் அடிப்படை தத்துவமாகும். இறைவனுக்கு முன்னர் அனைவரும் சமம். அவன் முன்னிலையில் பணக்காரன், ஏழை, உயர்ந்தவர், தாழ்ந்தவர் ஆகிய பாகுபாடுகள் இல்லை என்ற தத்துவத்தை உணர்த்தும் வகையில் சடாரி சாற்றப்படுகிறது. இது தவிர சடாரி சாற்றப்படுவதற்கு வைஷ்ணவ சம்பிரதாய ரீதியாக ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு குழந்தை தாயின் கருப்பையிலிருந்து வெளியே வந்தவுடன் இந்த பூ உலகில் உள்ள மாயை அந்த குழந்தையை பிடிக்கும். அந்த வாயு அந்த மாயையின் பெயர் சடம் என்று சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு குழந்தையும் கர்ம வினைகளால் கட்டுப்பட்ட இந்த பூமியில் பிறக்கும் பொழுது அது அதன் உச்சந்தலையில் சடம் என்கின்ற இந்த காற்று படுகின்றது. அவ்வாறு அந்த காற்று பட்டவுடன் குழந்தை அதன் முன்ஜென்ம நினைவுகளை மறந்து உலக மாயையில் சிக்கிக்கொள்கிறது என்பது ஐதீகம். மாயையை தோற்றுவிக்கின்ற இந்த சடம் என்ற அந்த வாயு உச்சந்தலையில் படும் காரணத்தால் தான் குழந்தைகள் வந்து பிறந்த உடனே அழுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சடம் அந்த என்ற அந்த வாயுவால் பாதிக்கப்படாதவர் நம்மாழ்வார் ஆவார். பன்னிரெண்டு ஆழ்வார்களுள் ஒருவரான நம்மாழ்வார் நான்கு வேதங்களையும் தமிழில் பாடிய காரணத்தால் வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுகின்றார். ஆழ்வார் திருநகரியில் வசித்து வந்த காரியார் மற்றும் உடையநங்கை ஆகியோருக்கு குழந்தையாக அவர் பிறந்தார். பிறக்கும் குழந்தைகள் அழுவது உலக நியதி. ஆனால் நம்மாழ்வார் பிறந்ததிலிருந்து அழவில்லை. இது உலக இயற்கைக்கு மாறாக இருந்தது. அதன் காரணமாக அவருக்கு மாறன் என்ற பெயர் வந்தது. விஸ்வக்னேஸ்வரின் அம்சமாக பிறந்த நம்மாழ்வார் தாயின் கருப்பையில் இருக்கும்போதே சடம் என்னும் வாயுவை கோபமாக பார்த்ததால் சடகோபன் என்று அழைக்கப்படுகிறார். அவரை திருமாலின் திருவடி அம்சம் என்று கூறப்படுவது சம்பிரதாயமாகும்.
அதன் அடிப்படையில் கோவிலில் குடிகொண்டுள்ள பெருமாளின் பாதங்களில் சடகோபம் என்ற சடாரி வைக்கப்பட்டு பூஜை முடிந்த பின்னர் அது பக்தர்களின் தலையில் வைக்கப்படுகிறது. அதாவது நம்மாழ்வாரையே பெருமாளின் திருப்பாதங்களாக பாவித்து பக்தர்களுக்கு சடாரி சாத்தப்படுகிறது. அதன் மூலம் ஒருவரது மனதில் உள்ள அகந்தை அகன்று மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் குடிகொள்வதாக நம்பிக்கை. சம்பிரதாய ரீதியாக சடாரி வைக்கும்போது குனிந்து புருவங்களுக்கு மத்தியில் வலது கை நடுவிரலை வைத்து வாய்ப்பொத்தி ஏற்றுக்கொள்வது முறையாகும். இனி வரும் காலங்களில் பெருமாள் கோயிலுக்கு செல்லும் பொழுது இது ஒரு சடங்காக ஏற்றுக்கொள்ளாமல் ஆத்மார்த்தமாக சடாரியை ஏற்றுக்கொண்டு இறைவனின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.